Tamil Nadu முழுக்க SIR பணி ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆரை பொறுத்தளவுல ஒரு சைட்ல எஸ்ஐஆருக்கு எதிரான வாதங்களும் முன்வைக்கப்படுது, இன்னொரு சைட்ல எஸ்ஐஆருக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக சில கோரிக்கைகளை உங்ககிட்ட முன்வைத்துடுறேன். தொடர்ந்து நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று நீங்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பெரிய ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. பெரிய நன்றிகள். தொடர்ந்து இந்த ஆதரவை நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Ukraine Russia போர் 2022 தொடங்கின போர் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நடந்துகிட்டே இருக்கு. சரி, இப்போ ஒரு முடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு America ஒரு 28 திட்டங்களை வந்து முன்வைக்கிறாங்க, ஒரு பிளானை வந்து அறிவிக்கிறாங்க. Ukraine உம் Russia வந்து ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடனடியாக இந்த போர் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்றது America வுடைய ஒரு அழுத்தமாக இருக்கு.
ரைட்.
ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த திட்டத்துல வந்து Ukraine Russia கையெழுத்திடுவாங்களா? America ஏன் இவ்வளவு அழுத்தத்தை இப்போ போடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ எப்படி பாக்குறீங்க இதை?
அதான் இப்ப America வை பொறுத்தளவுல இந்த போரை ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. ட்ரம்ப் ரொம்ப எஃபோர்ட் போடுறாரு. அமெரிக்கன் பிரசிடென்ட் ஃபுல்லா இறங்கி எஃபோர்ட் போடுறாருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப ஒவ்வொரு போரும் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. கண்டினியூஸா ஃபைட் பண்ணிட்டே இருக்க முடியாது. சண்டை போடுற ரெண்டு பார்ட்டிஸும் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எக்ஸாஸ்ட் ஆயிருவாங்க. அப்புறம் ஒரு போர் நடக்குதுன்னா அதனால எல்லாருக்கும் பாதிப்பு இருக்கும். ஏன்னா இப்ப இன்டர் கனெக்டட் வேர்ல்டு, எல்லாம் ஒரு குளோபல் வேர்ல்டு. Ukraine உம் Russia வும் சண்டை போடுறாங்கன்னா மற்ற நாடுகளுக்கும் அதனால பாதிப்பு இருக்கும். இப்ப பார்த்தோம்னா சப்ளை செயின் பார்த்தோம்னா பாதிக்கப்படுது, டீஸ்டபிளைஸ் ஆகுது. அது எல்லா நாடுகளுக்கும் பெரிய ஒரு சிக்கல். முக்கியமான பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் அதனால பெரிய பாதிப்புகள் வருது. அது போக ஃபுட் இன்ஃபிளேஷன் இப்ப வருது. உணவுப் பொருட்களோட விலை பார்த்தோம்னா உலகம் முழுக்க இன்க்ரீஸ் ஆகுது. குறிப்பா America லையும் யூரோப்லயும் அந்த விஷயம் நடக்குது. அது போக ஆயில் பிரைஸும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, Russia மேல பொருளாதார தடை போடுறீங்க. அப்ப அது Russia வுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி யூரோப்புக்கும் America வுக்கும் அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாருக்கும் வருது. ஒரு பாயிண்ட் வரைக்கும் நீங்க அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணலாம். ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இந்த பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணலாம். அதனால ஏற்படக்கூடிய பொருளாதார சிக்கல்களையும் நீங்க டீல் பண்ணலாம். ஆனா கண்டினியூஸா போர் நடந்துட்டே இருக்கும்போது அதை டீல் பண்றது கஷ்டம். அப்புறம் நீங்க Ukraine உக்கும் ஃபண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பணத்தை அங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் America நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப யூரோப்பும் பார்த்தோம்னா Ukraine உக்கு பினான்சியல் எய்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, மிலிட்ரி எய்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது அந்த நாடுகளுக்கும் சிக்கலை ஏற்படுத்துது. Russia வை பொறுத்தளவு சொல்லவே வேண்டாம், அவங்க ஒரு பெரிய நாடு, நிறைய ரிசோர்ஸை இதுக்கு அலோகேட் பண்றாங்க. அது போக சைனா பேக் பண்றாங்க, நார்த் கொரியா பேக் பண்றாங்க. நார்த் கொரியன் சோல்ஜர்ஸும் பார்த்தோம்னா உள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஸோ நிறைய நாடுகளுக்கு இந்த போரால பாதிப்பு ஏற்படுது. அப்படி இருக்கும்போது இந்த போரை முடிவு கொண்டு வரணும் அப்படின்ற தேவையும் இப்ப ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில இந்த 28 பாயிண்ட் பிளானை வந்து America கொண்டு வராங்க. இந்த 28 பாயிண்ட் பிளானை பொறுத்தளவுல முக்கியமான சில பாயிண்ட்ஸை நம்ம பார்ப்போம். டெரிட்டோரியல் கன்செஷன்ஸ் வந்து முக்கியம். ஸோ இப்ப Russia வை திருப்திப்படுத்தணும், அதே மாதிரி Ukraine ஐ வழிக்கு கொண்டு வரணும். Russia அந்த பிளானை ஏத்துக்கணும், அப்புறம் Ukraine ஐயும் வழி கொண்டு வரணும். அந்த மாதிரியான ஒரு 28 பாயிண்ட் பிளானை அவங்க கொண்டு வராங்க. 28 பாயிண்ட் பிளான் பொறுத்தளவு முக்கியமா டெரிட்டோரியல் கன்செஷன். இப்ப அந்த பிளான் சொல்ற விஷயம் என்னன்னா, கிரைமியா, லுஹான்ஸ்க் அப்புறம் டோனெட்ஸ்க் இந்த பகுதிகளை நாங்க அங்கீகரிக்கிறோம் அப்படின்றாங்க. Russia 2014ல இந்த பகுதிகளெல்லாம் ஆக்குபை பண்றாங்க. அதுக்கப்புறம் அது Russia வோட கண்ட்ரோலுக்கு கீழே இருந்தாலும் மற்ற நாடுகள்லாம் அதை ரெகக்னைஸ் பண்ணல, அங்கீகரிக்கல. ஸோ இதெல்லாம் உங்களோட டெரிட்டரி தான், நாங்க அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த பாயிண்ட்டை பொறுத்தளவுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஏன்னா இப்ப Ukraine இதை ஏத்துக்க மாட்டாங்க. Ukraine ஓட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, 1991 பவுண்டரிஸை தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோன்றாங்க. 1991ல யூஎஸ்எஸ்ஆர் கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான சூழல் இருந்ததுன்னா, அப்ப கிரைமியா Ukraine ஓட கண்ட்ரோல் கீழே இருந்தது. இந்த லுஹான்ஸ்க், டோனட்ஸ்க் இந்த பகுதிகள்லாம், செவஸ்டோபோல் இந்த பகுதிகள்லாம் Ukraine ஓட கண்ட்ரோல் கீழே இருந்தது. ஸோ அந்த ஸ்டாட்டஸ்கோவை திரும்ப நீங்க கொண்டு வரணும், அந்த சூழலை கொண்டு வரணும்ன்றாங்க. Russia என்ன சொல்றாங்க, 2022ல இந்த போர் ஸ்டார்ட் ஆகுது இல்ல, அதுக்கப்புறம் நிறைய பகுதிகளை ஆக்குபை பண்றாங்களா, அதுவும் எங்களுக்கு வேணும். அதாவது கிரைமியா, லுஹான்ஸ்க்கு அப்புறம் டோனட்ஸ்க்கெல்லாம் எங்களோட பகுதி தான், அதையும் தாண்டி 2022க்கு அப்புறம் நாங்க ஆக்குபை பண்ண பகுதிகளும் எங்களுக்கு வேணும்ன்றாங்க. அதெல்லாம் எங்க கண்ட்ரோலுக்கு கீழே வரணும், அதை நீங்க ரெகனைஸ் பண்ணணுன்றாங்க. ஸோ இப்ப ரெண்டு எக்ஸ்ட்ரீம், ஒரு சைட்ல America ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க, நடுவுல இருக்காங்க அவங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல Ukraine இருக்காங்க, அடுத்த எக்ஸ்ட்ரீம்ல Russia இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாத்தையும் வழி கொண்டு வரணும், அது முடியுமான்னு நமக்கு தெரியல. ஆனா இப்ப இருக்கிற சூழல் என்னன்னா, ஓரளவுக்கு எல்லாருமே இதை வரவேற்கிறாங்க. Ukraine உம் இந்த முயற்சியை வரவேற்கிறாங்க, Russia வும் இந்த முயற்சியை வரவேற்கிறாங்க. பட் இது இந்த பாயிண்ட்டை ஏத்துப்பாங்களா? ஏன்னா இதான் முக்கியமான ஏரியா இல்ல, நிலத்தை பிரிக்கிறதா முக்கியமான ஏரியா, இதை ஏத்துப்பாங்களான்னு தெரியல.
ஓகே, ஒரு கால் பகுதி Ukraine அந்த பக்கம் போயிடும்.
ஆமா, ஒரு 22% கிட்ட வருது, ஏறக்குறைய கால் பகுதி. ஸோ அதை ஏத்துப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்ப ஏத்துக்கிட்டா அடுத்து எழக்கூடிய கேள்வி என்ன, 2 லட்சம் யுக்ரைனியன்ஸ் இறந்துருக்காங்க.
எதுக்கு இறந்தாங்க?
ஆமா, சும்மா நீ எடுத்து இந்த கால் பகுதி அவன்கிட்ட கொடுக்கறது தான் இவங்க எல்லாம் உயிரை விட்டாங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஆனா இன்னொரு கேள்வியும் என்னன்னா, இப்ப நீங்க இதை கொடுக்கலன்னா இன்னொரு 1 லட்சம் பேர் இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை மீட்கவும் முடியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்ப இந்த ரிஸ்க் எடுக்கலாமா, எடுக்கிறதால புரோஜனம் இருக்கான்ற கேள்வியும் இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. அடுத்தது நேட்டோ மெம்பர்ஷிப் முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்த போர் ஸ்டார்ட் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறதும் நேட்டோ மெம்பர்ஷிப் தான்.
நேட்டோ.
ஸோ இப்போ நேட்டோ மெம்பர்ஷிப் பொறுத்தளவுல இந்த 28 பாயிண்ட் பிளான் சொல்ற விஷயம் என்னன்னா, Ukraine நேட்டோல சேராது. அது போக Ukraine கான்ஸ்டிடியூஷன்ல சில மாற்றங்கள் கொண்டு வரணும். அதாவது நாங்க ஃபியூச்சர்ல நேட்டோல சேர மாட்டோன்ற மாற்றங்களும் கொண்டு வரணுன்றது இந்த 28 பாயிண்ட் பிளான்ல இருக்கு. இதையும் Ukraine ஏற்க மறுக்கிறாங்க. ஏன்னா Ukraine ஐ பொறுத்தளவுல நாங்க ஒரு இண்டிபெண்டன்ட் நேஷன், எங்களுக்கு சாவர்னிட்டி இருக்கு, அதை நாங்க காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. நாங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றத மற்ற நாடுகள் சொல்லக்கூடாது, அதை எங்க மக்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா அது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, அப்படிதான் இருக்க முடியும். America வோ யூரோப்போ அதை டிக்டேட் பண்ணக்கூடாது. அது Ukraine ஓட ஸ்டாண்டா இருக்கு. ஸோ இந்த 28 பாயிண்ட் பிளானுக்கு நேர் எதிரான ஸ்டாண்ட்ல Ukraine இங்க இருக்காங்க. ஸோ அதனால இதை எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியல. அடுத்தது மூணாவது மிலிட்ரி லிமிடேஷன்ஸ். அவங்க என்ன சொல்றாங்க, இப்போதைக்கு Ukraine ஓட மிலிட்ரி சைஸ்ன்னு பார்த்தோம்னா அரௌண்ட் 8 to 9 lakh soldiers அங்க இருக்காங்க. அதை லிமிட் பண்ணுன்றாங்க. அரௌண்ட் ஒரு 6 லேக்ஸுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. எனக்கு என்னமோ இது ரொம்ப கஷ்டமான விஷயமா தெரியல. ஏன்னா Ukraine ஐ பொறுத்தளவுல இப்ப போர் நடந்துட்டு இருக்கனால 8.5 லட்சம் பேர் வச்சிருக்காங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் 8.5 லட்சம் பேர் தேவையில்லை, 5 லட்சம் பேர் இருந்தா கூட போதும், 5-6 லட்சம் பேர் இருந்தா போதும். ஸோ இந்த பாயிண்ட் வந்து பெரிய சிக்கலான பாயிண்ட் மாதிரி தெரியல. அடுத்தது செக்யூரிட்டி கேரண்டிஸ். இப்ப Ukraine ஓட முக்கியமான டிமாண்ட் என்னவா இருக்குன்னா, எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி வேணும். நாங்க ரைட்டு போற நிப்பாட்டுறோம் எல்லாம் ரைட்டு, ஆனா ஃபியூச்சர்ல Russia எங்களை அட்டாக் பண்ணாங்கன்னா நீங்க இன்டர்வியூனா எங்களை சப்போர்ட் பண்ணணும், அதுக்கான ஒரு செக்யூரிட்டி கேரண்டி வேணும். America எங்களுக்கு எப்படி அவங்க கத்தாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி கேரண்டி எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. செக்யூரிட்டி கேரண்டியை பொறுத்தளவுல சாலிடான செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கல இந்த 28 பாயிண்ட் பிளான்ல. ஸோ அதுவும் பார்த்தோம்னா Ukraine உக்கு ஒரு சிக்கல் தான். அப்புறம் சாங்ஷன்ஸ், அதெல்லாம் நாங்க பின்வாங்கிடுவோன்றாங்க. இப்ப G8ல திரும்பவும் Russia வை சேர்த்து பண்றாங்க. இப்ப G7 தான். ஸோ Russia வை சேர்த்துக்கிட்டா G8 ஆயிரும். ஸோ திரும்பவும் நாங்க G8ல Russia வை சேர்த்துக்கிறோம், இன்டர்நேஷனல் எக்கானமியோட உங்களை இன்டெகிரேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்க மேல, ஆமா, உங்க மேல இந்த பொருளாதார தடையெல்லாம் இருக்காது, நார்மலா நீங்க மற்றவங்களோட இன்டெகிரேட் ஆகிக்கலாம், ஆமா பிசினஸ் பண்ணலாம்.
Russia பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு
ஸோ அது ரஷ்யன் எக்கானமிக்கு நல்லது. ஸோ இந்த ஒரு கன்செஷனையும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம்னு இந்த 28 பாயிண்ட் பிளான் சொல்றாங்க.
இதெல்லாம் America சொல்றாங்க திட்டங்கள்.
America வோட, ஆமா, 28 பாயிண்ட் பிளான்ஸ்ல இது இருக்கு. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, போர் குற்றங்கள் நிறைய நடந்திருக்கு. புட்டினும் ஒரு போர் குற்றவாளியை தான் பார்க்கப்படுறார். ஸோ உங்க மேல கை வைக்க மாட்டோம், இது அதெல்லாத்தையும் வாங்கிடுறோம், வாபஸ் வாங்கிடுறோம், நீங்க ஃப்ரீயா இருந்துக்கலாம். ஸோ இதையும் Ukraine காரன் ஏத்துக்க மாட்டான். நம்ம ஈஸியா பேசிடலாம், ஏன்னா அவன் 2 லட்சம் பேர் இறந்துருக்கான்.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது புட்டின் போர் குற்றவாளி இல்லைன்னா அப்புறம் என்ன ரூல் ஆஃப் லாவே இங்க இல்லையே. ஒருத்தன் இப்ப Russia வை பொறுத்தளவுல இன்னொருத்தனோட டெரிட்டரியை கேப்சர் பண்றது இன்டர்நேஷனல் சட்டத்துக்கு எதிரானது. உங்களுக்கு டெரிட்டோரியல் டிஸ்பியூட் இருந்ததுன்னா சும்மா நீங்க ஆர்மியை கொண்டு போய் அப்படி கேப்சர் பண்ணிட கூட முடியாது.
மன்னர் ஆட்சி கிடையாது.
ஆமா, அதை இங்க பண்ணிருக்காங்க. சோ அப்ப அதெல்லாம் நீங்க அங்கீகரிக்கிறீங்களா அப்படின்னு Ukraine கேக்குறாங்க. சோ இந்த டிஸ்பியூட்ஸ் எல்லாம் இப்ப இருக்கு.
நெதன்யாகுவே வந்து போர் குற்றவாளி இல்ல, அப்போ புடின் மட்டும் வந்துருவார்.
கரெக்ட்.
ஸோ அந்த அப்ப மற்ற நாடுகளுக்கு அது மேல இன்டர்நேஷனல் லாஸ் மேல மரியாதை இல்லாம போயிடும். எனக்கு பிடிச்சதுன்னா நான் அப்ப உள்ள போய் ஆக்குபை பண்ணிடுவேன்ற அந்த எம்பவர்மெண்ட் கிடைச்சிரும் மற்ற நாடுகளுக்கும். சைனாவுக்கு அது நாளைக்கு அது கிடைக்கும். நாளைக்கு போய் தாய்வானை நம்ம பிடிக்கணும்னா போய் பிடிச்சிடலான்ற மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க. ஸோ அதனால Ukraine இந்த பாயிண்ட்டையும் ரைஸ் பண்றாங்க. அப்புறம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஃபண்டிங், நாளைக்கு Ukraine நம்ம திருப்பி ரீபில்ட் பண்ணணும், அதை எப்படி நம்ம பண்ணலாம்? அதுக்கு இப்ப Russia வோட இன்டர்நேஷனல் அசட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அரௌண்ட் ஒரு 100 பில்லியன் ஒர்த் ஃபண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஃபண்ட்ஸை யூஎஸ் யூஸ் பண்ணி அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமா வரக்கூடிய லாபத்துல 50% America வுக்கு போகுன்றாங்க. இதுலயும் பார்த்தோம்னா நிறைய டிஸ்பியூட் இருக்கு. யூரோப்பியன்ஸ் என்ன சொல்றாங்க, மொத்தமா அந்த ஃபண்ட்ஸை Russia கரண்ட சாரி Ukraine கரண்ட கொடுத்துருங்க, அவன் அதை பார்த்துக்கிட்டோம், நீ எதுக்கு அதுல வர ப்ராஃபிட்ஸ் நீ எடுக்கிற அப்படின்ற மாதிரி யூரோப்பியன் சொல்றாங்க.
யூரோப் சொல்றேன்.
ஸோ அதனால அங்கேயும் பார்த்தோம்னா குழப்பங்கள் இருக்கு. அப்புறம் நேச்சுரலா இதை Russia க்காரன் ஏத்துக்க மாட்டான்.
ஆமா, அவனுடைய சொத்து இல்ல.
ஆமா, அவன் இதை ஏத்துக்க மாட்டான்.
ஓகே,
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்தளவு நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த 28 பாயிண்ட் பிளான் இருக்குல்ல, இதை அஃப்கோர்ஸ் அக்செப்ட் பண்ணல. Ukraine என்ன பண்றாங்க, நிறைய இன்புட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, நாங்க இதை வரவேற்கிறோம், இது நல்ல முன்னெடுப்பு, பட் நாங்க இதை ஃபுல்லா ஏத்துக்கலன்னு அவங்க சில மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ அது 19 பாயிண்ட் பிளானா மாறி இருக்கு. ஸோ இப்போ Ukraine யூரோப்கிட்ட இருந்து இன்புட்ஸ் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் இதை 19 பாயிண்ட் பிளானா மாத்திட்டாங்க. இந்த 19 பாயிண்ட் பிளான Russia ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. Russia வும் இது நல்ல ஒரு முன்னெடுப்பு, இது சூப்பரான விஷயங்கள் எல்லாம் அது இதுலாம் சொல்றாங்க. பட் இருந்தாலும் நம்ம அலாஸ்கால 25ல மீட் பண்ணாங்கல்ல, புட்டினும் ட்ரம்ப்பும் மீட் பண்ணாங்கல்ல அலாஸ்கா சமிட்ல, அப்ப நம்ம பேசும்போது வேற விஷயங்கள் அக்ரி பண்ணோம். இந்த 19 பாயிண்ட் பிளானை பொறுத்தளவுல நம்ம டிஸ்கஸ் பண்ணது ஒன்னா இருக்கு, இதுல இருக்கிறது வேற ஒன்னா இருக்கு. சோ எங்களுக்கும் இதுல விருப்பம் இல்லைன்றாங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தளவுல இது ஒர்க் அவுட் ஆகுறது கஷ்டம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே இதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட்
நான் இன்னொரு பார்வை வைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஓரளவுக்கு ஒர்க் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு Russia பலமான ஒரு நாடா தான் இருக்காங்க. போர் நடந்துகிட்டே இருந்தாலும் அவங்க ஒரு பலமான நாடா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா Ukraine கிட்ட அந்த பலம் கிடையாது. சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த America வும் இன்னைக்கு ப்ரெஷர் போடுறாங்க, நீங்க அதை கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு அதை ஏத்துக்க மறுத்தாங்க அப்படின்னா அவங்க ஃபண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற, இந்த போர் நடக்க ஃபண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த போர்னால யூரோப்பியன் கண்ட்ரிஸுமே வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கான நிறைய விஷயங்களும் அந்த எண்ணெய் போன்ற விஷயங்களும் பாதிக்கப்படுது. அதனால இந்த போர் நடக்கிறது எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கு. Ukraine தான் பலவீனப்பட்டிருக்காங்கன்னு ஓப்பனாக தெரியுது. Russia உடைய கை ஓங்கி இருக்கு அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது Ukraine கொஞ்சம் இறங்கி வந்து சரி ஓகே அப்படின்னு கையெழுத்து போட ஒரு வாய்ப்பு இருக்கு இல்ல? இல்ல
அப்படி நம்ம சிம்பிளா சொல்லிட முடியாது. இங்க ஆக்சுவலா தமிழ்நாட்டுல போடக்கூடிய நிறைய வீடியோஸ்லாம் நான் பாக்குறேன் யூடியூப்ல. அவங்களுக்கு அந்த சில பேசிக்கான விஷயங்கள் புரியல. இப்ப அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்ப America ஒரு 28 point பிளான்ஸ பிளான் வச்சிருக்காங்க, 28 பாயிண்ட் பிளான் வச்சிருக்காங்க. இதை Ukraine ஏத்துக்கணும், அது America வோட விருப்பம். எதுக்கு America சொல்றது Ukraine கேட்கணும்? America கிட்ட அப்ப ஒரு பெரம்பு இருக்கணும்ல, ஒரு லெவரேஜ் இருக்கணும்ல, அப்பதானே Ukraine ஐ வழிக்கு கொண்டு வர முடியும். America கிட்ட என்ன லெவரேஜ் இருக்கு?
அதான் ஃபண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு பண்ண மாட்டேன்றாங்கல்ல
ஸோ இப்போ என்னன்னா, பைடன் இருக்கும்போது நிறைய ஃபண்ட் பண்ணாங்க, இன்னைக்கு அந்த ஃபண்டிங் குறைஞ்சிருச்சு. பைடன் இருக்கும்போது பண்ண சப்போர்ட் இப்ப பண்ணல. அதே மாதிரி மிலிட்டரி எய்டை பொறுத்தளவுல பைடன் இருக்கும்போது டைரக்டா ஆர்ம்ஸ அனுப்பிட்டு இருந்தாங்க, வெப்பன்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, யூரோப்பியன்ஸ் பணம் கொடுக்குறாங்க, அதுக்கு அமெரிக்கன்ஸ் ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. ஸோ யூரோப்பியன் மணியை வச்சு Ukraine America இருந்து ஆயுதங்கள் வாங்குறாங்க. ஸோ அதனால முன்னாடி இருந்த அளவுக்கு இன்னைக்கு சப்போர்ட் பண்ணல. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல America என்ன பண்றாங்க, இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட்லாம் கொடுக்குறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க Ukraine மேல ப்ரெஷர் போடுறதுக்கு. அப்புறம் திரும்ப அதை கன்டினியூ பண்றாங்க. இப்ப இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நேத்து இருந்த லெவரேஜ் இன்னைக்கு இல்ல America வுக்கு.
America வுக்கு.
நேத்து America நிறைய ஆயுதங்கள் கொடுத்தாங்க, நிறைய ஃபண்ட் பண்ணாங்க. இப்ப அதெல்லாம் பண்ணல. அந்த வேலையை இன்னைக்கு யூரோப் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது America கையில லெவரேஜ் இல்ல. America இப்ப என்ன சொல்ல முடியும்? நான் ஃபண்ட் பண்ண மாட்டேன், நான் ஆயுதங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அப்கோர்ஸ் America ஆயுதங்கள் அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. அது அன்னைக்கு போட்ட டீல் அதெல்லாம். ஸோ அன்னைக்கு போட்ட அக்ரிமெண்ட், பைடன் ஆட்சி காலத்துல போட்ட அக்ரிமெண்ட்ஸை அப்போஹோல் பண்றதுக்காக நீ ஆயுதங்கள் அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. ட்ரம்ப் பீரியட்ல புதுசா எதுவும் போடல. ஸோ அப்படி இருக்கும்போது நான் பணம் கொடுக்க மாட்டேன், ஆயுதம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது ட்ரம்ப்னால. இப்ப நீ ஏற்கனவே கொடுக்கல. இப்ப America கிட்ட இருக்கக்கூடிய ஒரே லெவரேஜ் என்னன்னா இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் தான். சேட்டலைட் இமேஜ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. மிசைல் அட்டாக்ஸ் வருதுன்னா எந்த பகுதியில வருதுன்றத ஃபர்ஸ்டே வார்ன் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ ஓரளவுக்கு Ukraine ஆல ரெடியா இருக்க முடியும். அப்புறம் அங்க பேட்ரியட் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்கு, அதுக்கு தேவையான மிசைல்ஸ் எல்லாம் இப்ப கொடுக்குறாங்க. ஆர்டிலரிஸுக்கு தேவையான ஷெல்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பைடன் பீரியட்ல பண்ண மாதிரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இப்ப பண்ணல. ஸோ நான் எப்படி பாக்குறேன்னா, நேத்து இருந்த லெவரேஜ் இன்னைக்கு America வுக்கு இல்ல. அப்படி இருக்கும்போது நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் போக முடியாது America வால். ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, அப்படி நீங்க ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா Russia ஸ்ட்ராங் ஆயிருவாங்க. Russia வை ரொம்ப எம்பவர் பண்றதும் நல்லது கிடையாது. America வுக்கு நல்லது இல்லையோ நல்லதோ அது செகண்டரி, யூரோப்புக்கு அது நல்லது இல்லை. யூரோப் ஏன்னா Russia பக்கத்துல இருக்காங்க அவங்க. அவங்க Ukraine உக்குள்ள Russia எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ள வராங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு அது யூரோப்புக்கு டேஞ்சர் அது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு Russia வை வீக்கா வச்சுக்க தான் யூரோப் விரும்புவாங்க. Russia கையில நிறைய டெரிட்டரிஸை கொடுக்கறத யூரோப் விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனாலதான் America ரிவர்ஸ் போனாலும் யூரோப் சப்போர்ட் பண்றாங்க Ukraine ஐ. யாரும் எதுவும் ஃப்ரீயா பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன், நான் சொன்னேன்ல, எல்லா போரும் ஒரு பாயிண்ட்ல அந்த எண்டை டச் பண்ணும். அந்த இடத்துக்கு இன்னும் வந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா இப்ப America சப்போர்ட் இல்லாமலே Ukraine ஆல சண்டை போட முடியுது.
America இல்லைன்னா Ukraine சண்டை போட முடியாதுன்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் ஆக்சுவலா America சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பண்ண சப்போர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது பெரிய லெவல்ல கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அமெரிக்கன் சப்போர்ட் பெரிய அளவுல கம்மி ஆனாலும் Ukraine களத்துல சண்டை போட முடியுது, அதை பேலன்ஸ் பண்ண முடியுது, யூரோப்போட சப்போர்ட்டோட அதை பேலன்ஸ் பண்ண முடியுது.
காரணம் யூரோப்
அப்ப America கையில பெரம்பே இல்ல, லெவரேஜ் இல்ல. நீ லெவரேஜே இல்லாம நீ எப்படி Ukraine ஐ வழி கொண்டு வர முடியும்? சோ America கிட்ட லெவரேஜ் இல்லைன்றனாலதான் ட்ரம்ப் இப்ப என்ன பண்றாரு, 19 பாயிண்ட் பிளானா அதை மாத்துறாரு, நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றாரு. ட்ரம்ப் கையில இப்ப லெவரேஜ் இருந்திருந்தா அப்படி மாத்திருக்க மாட்டாரு. ஏய் நீ நான் சொல்றதை நீ கேளுறா அப்படின்னு இருப்பாரு. இப்ப அடுத்தது புட்டின் கிட்ட போறாங்க, புட்டின் அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு, நான் எதுக்கு ஏத்துக்கணும்ன்றாரு. சோ இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, ட்ரம்ப் வந்து Public இமேஜை மெயின்டைன் பண்ண நினைக்கிறவர், எல்லாரும் நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணணும். பட் ட்ரம்ப்பை எதிர்த்து சேலஞ்ச் பண்ணி யாராவது பேசுறாங்கன்னா உடனே கடால் புடால்னு பேச ஆரம்பிச்சிடுவார். ட்ரம்ப்போட கேரக்டர் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும், Ukraine உக்கும் தெரியும், Russia வுக்கும் தெரியும். ஸோ இப்போ என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் ட்ரம்ப்பை டிப்ளமேட்டிக்கா டீல் பண்றாங்க. இந்த பிளான் ஒரு நல்ல அருமையான ஒரு முன்னெடுப்பு, நாங்க இதை ஏத்துக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ரெண்டு பேரும் இதே மாதிரி தான் பேசுறாங்க, ரொம்ப டிப்ளமேட்டிக்கா சொல்றாங்க. நார்மலா என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்களுக்கு அநீதி இழைக்கக்கூடிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படி எங்க டெரிட்டரிஸ் எல்லாம் கொடுக்க முடியுன்ற மாதிரி அச்சா புச்சான்னு பேசுவாங்க. அப்படி பேசினா ட்ரம்ப் வெடிச்சிடுவாரு, அப்ப நீ பேச சண்டை போடுறான்றாரு. அதனால இப்ப இவங்க ட்ரம்ப் டீல் பண்றதுக்காக சாஃப்டா பேசிட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டி இது ரொம்ப தூரம் போகாதுன்னு நினைக்கிறேன். ட்ரம்ப்ன்ற பிரசிடென்ட் இருக்கனால சாஃப்டா டீல் பண்றாங்க. வேற ஒரு பைடனா இருந்தா இன்னைக்கு Zelensky ஓப்பனா பேசியிருப்பார், இந்த டீலை நான் அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு பேசியிருப்பார். ஸோ அதனால இப்ப என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் பாலை தூக்கி அந்த பக்கம் போட்டுறாங்க, போட்டு நீயே ட்ரம்ப்பை டீல் பண்ணிக்கன்றாங்க. இது அதனால எங்க போகுதுன்னு நம்ம பார்ப்போம். எனக்கு என்னமோ இது முடிவுக்கு வர்றது கஷ்டம்ன்ற மாதிரிதான் தோணுது.
இப்போதைக்கு முடிவுக்கு வராது.
ஆனா இப்ப Zelensky க்கு இருக்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் இந்த டீலை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. இந்த டீலை ஏத்துக்கலன்னா America ரைட், அப்ப நான் ரிவர்ஸ் போயிடுறேன்னு போயிருவாங்க. அதனால பாதிப்பு யாருக்கு? Ukraine உக்கு பாதிப்பு இருக்கு அதுல. அப்புறம் நீங்க களத்துல இன்னும் சண்டை போட வேண்டியிருக்கும், உங்களால சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அப்புறம் திருப்பி Russia இன்னும் அக்ரெசிவா அட்டாக் பண்ணுவாங்க. இப்பவே ரஷ்யன் அட்டாக் இன்டென்சிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை நீங்க ஃபேஸ் பண்ணணும். ஸோ அப்ப இந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவை இருக்கு, இந்த போரை முடிவு கொண்டு வர வேண்டிய முயற்சிகள் எடுக்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு, America வோட சப்போர்ட்டும் உங்களுக்கு தேவை. ஏன்னா America வால தான் Russia மேல அழுத்தம் போட முடியும். இந்த தேவைகளும் உங்களுக்கு இருக்கு. அதனால Ukraine கொஞ்சம் சிக்கலான கண்டிஷன்ல தான் இருக்காங்க. இல்ல நாங்க 28 பாயிண்ட் பிளான இல்ல 19 பாயிண்ட் பிளான ஏத்துக்க மாட்டோம்லாம் சொல்லவும் முடியாது. அட் the same time அவங்க சொல்ற விஷயங்களை ஏத்துக்கவும் முடியாது அவங்களால. அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒரு சைட்ல SIRக்கு எதிராக பேசக்கூடிய விஷயமும் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு சைட்ல SIR ஆதரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்ப SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் பார்த்தோம்னா வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Ukraine எதற்காக இந்த போரை ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் நீங்க ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 28 பிளான் வந்து சொல்லுது. அதாவது நேட்டோல நீங்க சேரக்கூடாது அப்படின்னுது, Ukraine ஐ அந்த டெரிட்டரிலாம் நீங்க விட்டு கொடுத்துருங்க அப்படின்னுது. ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள் Ukraine உக்கு. ஆனா வந்து Ukraine கிட்டத்தட்ட சரணடையணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த திட்டமானது America வால முன்மொழிப்படுது. இப்போவே வந்து நம்ம பார்க்கும் பொழுது America Russia பக்கம் தான் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க அது?
இப்ப என்னன்னா ரெண்டு பார்ட்டி இருக்காங்க, ஒன்னு Ukraine, இன்னொன்னு Russia. Russia பவர்ஃபுல்லான நேஷன். ஸோ நீங்க Russia வை மிரட்டி வழி கொண்டு வர முடியாது. Russia மேல உங்களுக்கு என்ன லெவரேஜ் இருக்கு? நான் இப்ப நம்ம பார்த்தோம், Ukraine ஐ வழிக்கு கொண்டு வருவதற்கு தேவையான லெவரேஜ் America கிட்ட பெருசா இல்லை. America வோட சப்போர்ட் இல்லாம Ukraine சண்டை போட்டுட்டு இருக்கான். America வோட எண்ணம் என்னவா இருந்தது? நான் சப்போர்ட் பண்றதை நிப்பாட்டியாச்சுன்னா நீ கொலாப்ஸ் ஆயிருவ அப்படின்றதான் America வோட வாதமா இருந்தது. நான் சொல்றதை கேளு, இல்லைன்னா நான் ரிவர்ஸ் போயிருவேன், நீ காலி ஆயிருவ. ஆனா இப்ப அவன் சண்டை போட்டுட்டு இருக்கான். சோ அப்ப America வோட லெவரேஜ் அங்க ரொம்ப கம்மியா இருக்கு. Ukraine லயே America னால ஒன்றும் பண்ண முடியல. அப்ப Russia வை என்ன பண்ண முடியும்? நீ Russia மேல பொருளாதார தடை போட்டிருக்க,
இல்ல Russia வை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா Russia வை சப்போர்ட் பண்ற நாடுகளை பண்ணலாம்ல. இப்ப இந்தியாவுக்கு வந்து அந்த டேரிஃப்லாம் ஏத்தி விட்டாங்கல்ல,
அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் தாண்டி Russia நிக்கிறானே. சோ நீங்க Ukraine உக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, Russia வுக்கு எதிராக நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க Russia மேல அழுத்தம் போடணும்னா இன்னும் அதிகமா எதிராக செயல்படணும்,
ஓப்பனா செயல் பண்ணணும்,
ஓப்பனா செயல்படணும். நீங்க ஆயுதங்கள் நிறைய அனுப்பணும். மேபி யூரோப்பியன்ஸோட கோஆர்டினேட் பண்ணி சோல்ஜர்ஸ் அனுப்பலாம். நீங்க அப்படி வேணா அழுத்தம் போடலாம். ஆனா அப்படி நீங்க அழுத்தம் போட்டீங்கன்னா ட்ரம்ப்புக்கு அது உள்ளூர்ல நிறைய சிக்கல்கள் வரும். ஏற்கனவே ட்ரம்ப் இப்ப ரிவர்ஸ் போறதுக்கான காரணம் என்ன? என்னால கண்டவனுக்குலாம் காசு செலவழிக்க முடியாது, உன் சண்டையை நீ போட்டுக்கோ, நான் சண்டை உன் சண்டைக்கு நான் காசு செலவழிக்க மாட்டேன், அதுதான் லாஜிக்கு. ஸோ அதனால ஃபண்டிங்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டாப் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் நீங்க இன்னும் அழுத்தம் போடணும்னா என்ன ஆகும்? நீங்க Russia மேல இன்னும் அதிகமான அழுத்தம் போடணும்னா இன்னும் அதிகமான பணம் நீங்க செலவழிக்கணும். பொருளாதார தடையை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு அதனால நஷ்டம் வரும், Russia வுக்கு நஷ்டம் வரும், உங்களுக்கு நஷ்டம் தானே வரும். பொருளாதார தடை போட்டா அவனால வரக்கூடிய லாபம் உங்களுக்கு வராது இல்ல. சோ அந்த இடத்துக்கு போறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா? Ukraine உக்காக நஷ்டத்தை ஃபேஸ் பண்றது நீங்க ரெடியா இருக்கீங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு. அது போக Russia வை பொறுத்தவரை அவங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, சில ரெட் லைன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ரெட் லைன்ஸ்னா சில விஷயங்களை நாங்க காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். குறிப்பா அந்த டெரிட்டோரியல் ரெகக்னிஷனை பொறுத்தளவுல நாங்க எனக்கு எல்லா டெரிட்டரிஸ்லாம் வேணும், நீ அங்கீகரிக்கணும், அதுல காம்ப்ரமைஸே கிடையாது. ஸோ அந்த சில ரெட் லைன்ஸ் பார்த்தோம்னா இங்க இருக்கு. அதே மாதிரி நியூட்ராலிட்டி, பெர்மனண்டா Ukraine இனிமேல் நியூட்ரலா தான் இருக்கணும், நேட்டோ சைட் போகக்கூடாது. அப்புறம் டிமிலிட்டரைசேஷன்,
ராணுவ குறைப்பு.
ஆமா ராணுவத்தையும் குறைச்சி ஆகணும். இந்த மாதிரி 3 ரெட் லைன்ஸும் வச்சிருக்காங்க. இதுல செகண்ட் தேர்டை பொறுத்தளவுல பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியல. நியூட்ராலிட்டி கூட ஓகே. அப்புறம் தேர்டு டிமிலிட்டரைசேஷன், நான் சொன்ன மாதிரி ஃபியூச்சர்ல பெருசா ஒன்றும் ஆர்மி தேவைப்படாது. இந்த போர் ஸ்டார்ட் ஆகும்போது Russia Ukraine கிட்ட பெரிய ஆர்மிலாம் கிடையாது, Ukraine கிட்ட பெரிய ஸ்ட்ராங்கான ஆர்மிலாம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் அவங்க டக் டக்குன்னு அதை பில்ட் பண்றாங்க. அதனால பெரிய ஆர்மி தேவையில்லை. ரெண்டாவது, என்கிட்ட பெரிய ஆர்மி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே சைட்ல அண்டர் கிரவுண்ட்ல நீங்க ஒரு நல்ல ஆர்மியை டெவலப் பண்ணலாம். வேர்ல்டு வார் 1க்கு அப்புறம் ஜெர்மனியை தான் பண்ணாங்க. கேட்டா அபிஷியல் நம்பர்ஸ் கேட்டா கம்மியா தான் எங்களுக்கு இருக்கும்பாங்க. ஆனா ஒரு மாதிரி அன்ஆர்கனைஸ்ட் ஆர்மியை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்க பண்ணலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கு பாருங்க, என்னோட டெரிட்டரிஸ்லாம் நீ ரெகனைஸ் பண்ணியே ஆகணுன்றத முக்கியமான பாயிண்டா வைக்கிறாங்க. இதுல காம்ப்ரமைஸே கிடையாதுன்றாங்க Russia. ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆமா, Ukraine உக்கு ஆமா, Ukraine 1991க்கு போறாங்க.
Ukraine உம் காம்ப்ரமைஸ் கிடையாதுன்றாங்க. நான் என் இடத்த விட்டு தர மாட்டேன். யுஎஸ்எஸ்ஆர்
அவங்க 2014க்கு அப்புறம் அந்த சூழல் கூட ஒத்துக்கல. அவங்க 1991க்கு போறாங்க அவங்க.
யுஎஸ்எஸ்ஆர் உடஞ்ச போது எப்படி இருந்ததோ அப்படியே கொடுங்க.
ஆமா. ஸோ அதனால இதை நீங்க எப்படி சரி செய்ய முடியும்னு எனக்கு தோணல. ஸோ யாராவது ஒருத்தங்க வீழணும், அப்படி வீழ்ந்தா இது ஒரு முடிவுக்கு வரும். யூரோப்பியன்ஸ் பார்த்தோம்னா இப்போ அக்ரஸிவ் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது அவங்களும். பார்ப்போம். ஸோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Ukraine Russia இதுல கையெழுத்து போடுறாங்களா, மாற்றங்கள் என்ன வருது அப்படின்றத. நன்றி.
நன்றி.